وتعالى اقرأ باسم ربك الذي خلق. صدق الله المولانا العلي. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் பெருமானாரின் வாலிப வயதிலே நடந்த காரியங்களை, அவர்கள் ஆற்றிய தொண்டுகளை, செய்த சேவைகளை பற்றி நாம் பார்த்து வந்தோம். நுபுவத்துக்கு முன்பே சமூகத்தினுடைய அவலங்களை களைவதற்கு நபி அவர்கள் பெரிய தொண்டாற்றினார்கள். இதன் உச்சம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்திற்கு பிறகு ஹார ஹிரா என்கின்ற அந்த மலை பொதும்பிலே மாதத்திற்கு சில நாட்கள் அமர்ந்து விடுவார்கள். மூன்று நாட்கள் அந்த குகையிலே இருப்பார்கள். மூன்று நாட்கள் அவர்களுக்கு உணவு கொண்டு போய் கொடுக்கின்ற பணியை அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். சில சில வருடங்களிலே இது அதிகரிக்கவும் செய்தது. நபி அவர்கள் அங்கு என்ன செய்தார்கள்? மக்காவுக்கு உம்ராவுக்கெல்லாம் போனால் தெரியும். இன்றைக்கு பெரிய பெரிய கட்டிடங்கள் வந்த போதும் கூட ஹிராவிலே அமர்ந்து பார்த்தால் காபா தெரிகிறது. அன்றைக்கு இன்னும் பளிச்சென்று அது வெளிப்பட்டிருக்கும். நபி அவர்கள் அந்த மலை பொதுமையில் இருந்து கொண்டு காபாவை பார்ப்பார்கள். அந்த மூன்று நாட்கள் என்ன செய்வார்கள்? யதஹன்னஸ் என்ற அரபியிலே வருகிறது. அவர்கள் வழிபாடு செய்தார்கள். யதஹன்னஸ் என்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டி தந்த வழிபாட்டுக்கும் தஹன்னஸ் என்ற வார்த்தை இருக்கிறது. தஅப்புதும் பில் லயாலி, இரவு வணக்கங்களில் ஈடுபடுவது என்ற அர்த்தம் இருக்கிறது. நல்ல காரியங்கள் செய்வது, எப்படியெல்லாம் ஒரு பரந்த விரிவான அர்த்தம் கொண்ட தஹன்னஸ். நபி அவர்கள் சமூகத்தை பற்றிய சிந்தனையில் அங்கு ஆழ்ந்தார்கள். நடக்கிற எல்லாவற்றையும் அங்கே அவர்கள் யோசிக்கிறார்கள். இந்த சமுதாயத்தை மீட்டெடுப்பதற்கு என்ன வழிமுறை, எப்படி கையாள்வது? நபி அவர்களுக்கு அது பலத்த சிந்தனையா இருக்கு. மூணு நாள், மூன்று நாட்கள் ஒட்டுமொத்த நுபுவத்தின் வாழ்க்கைக்கும் அது ஒரு பெரிய முன் உதாரணம் என்று நாம் சொல்லலாம். இங்கிருந்து தான் அந்த சிந்தனையே தொடங்குது. இங்கே சமுதாயத்தை எங்கிருந்து வழி நடத்த தொடங்குறது, எப்படி வழி நடத்த தொடங்குவது என்ற ஆழ்ந்த கவலையில நபி அவர்கள் அந்த இடத்துல இருந்து கொள்வார்கள். ஒரு காட் ஒரு கட்டம் வந்தது. அல்லாஹ்விடமிருந்து உத்தரவு வருகிறது. இக்ரா பிஸ்மி ரப்பிக் அல்லதி ஹலக். அல்லாஹ் நபியாக தேர்வு செய்கின்றான். நீங்க படியுங்க, உங்களை படைத்த இறைவனின் பெயர் சொல்லி படிக்க தொடங்குங்கள். கட்டி பிடிக்கிறார் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம்.
அவர் இக்ரா என்று சொன்ன உடனே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாநபி காரியின், நான் படிக்க தெரியாதவனாயிற்றே, ஓத தெரியாதவனாயிற்றே, எதை ஓதுவது, எப்படி ஓதுவது? மீண்டும் ஒரு தடவை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் கட்டி அணைக்கின்றார்கள். மாநபி காரியின் மூணு தடவை நடக்குது. மூன்றாம் தடவை சொன்னார்கள், இக்ரா, நபியே நீர் ஓதுவீராக, பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைத்த இறைவனின் பெயர் சொல்லி நீங்கள் ஓதுவீர்களாக என்று சொல்லி ஒரு ஐந்து வசனங்கள். இந்த வசனம் இறங்கிய போது நபி அவர்களுக்கு இனம் புரியாத ஒரு பயம் தொற்றிக் கொள்ளுகிறது. பெரிய பணி இங்கே சுமை தரப்பட்டு விட்டது. ஜிப்ரையில பார்த்தாங்க, ஏதோ ஒன்றை கண்டார்கள், இப்படி நடந்தது, போர்வை போர்த்தி கொண்டார்கள். நாம் கேட்டிருக்கிறோம். இதற்கு ரெண்டு அர்த்தங்கள் உண்டு. ஜிப்ரைலை பார்த்து அங்கே நடந்தவற்றை புரிந்து கொள்ள முடியாமல் ரசூலுல்லாவுக்கு ஏதோ ஒரு பயத்தின் வெளிப்பாடாக உடல் நடுங்க தொடங்கியது. காய்ச்சல் வந்துருச்சு. ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்ன போர்த்துங்க போர்த்துங்க என்று சொன்னார்கள். சில விரிவுரையாளர்கள் இப்படியும் சொல்வதுண்டு, சமுதாயத்தினுடைய பெரிய ஒரு பொறுப்பு இங்கே தரப்பட்டு விட்டது, அதை எப்படி சமாளிக்க போகிறோம், இந்த சமூகத்தை எப்படி நாம் வழிநடத்த போகிறோம் என்பதனாலே போர்த்தப்பட்ட போர்வை. அல்லாஹ் குர்ஆன்ல யா அய்யுஹல் முஸம்மில், போர்வை போர்த்தி இருப்பவரே, குமில் லைல், இரவுல எந்திரிங்க, நீங்க அந்திர் அஷீரத்தக்கல் அக்கரபீன், தொடங்குங்க உங்க பணியை, உங்க உறவினரிடமிருந்து இந்த பணியை தொடங்க ஆரம்பிச்சிருங்க என்று இந்த குர்ஆன் வசனம் வருகிறது. அப்போ போர்வை போர்த்தியது என்பது பயத்தின் வெளிப்பாடு என்பது ஒரு கருத்து. சமூக பணிகளின் சுமை நினைத்து அவர்கள் போர்த்தி கொண்டு அவர்கள் இதை எப்படி அணுகுவது என்கின்ற சிந்தனையில் ஆழ்ந்திருந்தது என்பது இன்னொரு கருத்து. நபி அவர்கள் சமூகத்தின் பணிக்கு தங்களை தயார்படுத்தி கொண்டார்கள். அன்னை கத்தீஜா ரதி அல்லாட்ட வந்து சொன்ன உடனே அவங்க கேட்குறாங்க, எப்படி இருந்தார் வந்தவர், எப்படி இருந்தார், அது எப்படி ஒளியாக இருந்ததா, எந்த மாதிரியான காட்சி அது? ஏன்னா ஜின் இருக்கு, சைத்தான் இருக்கு, மலக்கு இருக்கு, எத்தனையோ படைப்புகள் இப்படி அரூபமாய் வந்து நிற்பது உண்டு. நீங்கள் கண்டது எதை? மலக்குக்கும் சைத்தானுக்குமான வேறுபாடு என்ன தெரியுமா? ஒரு பெண் தலை துறந்து நிற்கின்ற போது மலக்கு அங்க இருக்க மாட்டார், சைத்தான் இருக்கும். இதுதான் வேறுபாடு. அடுத்த தடவை ஜிப்ரீல் உங்கள் பக்கத்தில் வருகிறார் என்று சொன்னால் என்னிடத்தில் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கத்தீஜா நாயகம் சொல்லுவார்களாம். ஜிப்ரைல் வந்தபோது அன்னை ஹதீஜாவோடு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைந்து அமர்ந்து கொள்ளுகிறார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு தலை நீக்கினால் அது அவர் மறைந்து போய்விடுகிறார். வந்தவர் மறைந்து போனார், வந்த உருவம் அரூபம் மறைந்து போனது என்று சொன்ன உடனே சொன்னார்கள், இது மலக்கு வந்திருப்பது மலக்கு என்ப என்ற முடிவை எடுக்கிறார்கள்.
ஊர்ல இருந்த ஒரு பெரிய வேத பண்டிதர் வரக்கத் இப்னு நௌஃபல் இடத்துல நபிகள் பெருமானார் அழைத்து செல்லப்படுகிறார்கள். கண்ட காட்சிகளையும் நடந்த செய்திகளை எல்லாம் சொல்லி முடித்த போது அவர் சொன்னார், நீங்கள் பார்த்தது நாமூஸ் என்ற ஒரு ஒரு வானவரை பார்த்தீர்கள். இந்த வானவர் யார் தெரியுமா? இதற்கு முன்பு அல்லாவிடமிருந்து வேதங்களை இந்த பூமிக்கு கொண்டு வருவார், அதற்குத்தான் அவர் வருவார். இதற்கு முன்பு நபிமார்களுக்கு வந்து கொண்டிருந்தவர் இப்போது வருகிறார் என்று சொன்னால், உங்களிடத்தில் பேசினார் என்று சொன்னால், நீங்கள் இறுதி நபி, நீங்கள் இறுதி நபி, அல்லாஹ் உங்களை தேர்வு செய்திருக்கிறான். எனக்கு வயசாயிருச்சே, நீங்கள் இந்த செய்தியை மக்களுக்கு சொல்ல ஆரம்பிச்ச உடனே இந்த ஊரை விட்டு உங்களை விரட்டிடுவாங்க. அவ முஹ்ரிஜிய, ரசூலுல்லாவுக்கே நம்ப முடியல, என்னையா விரட்டுவாங்க? ஆமா, அவ முஹ்ரிஜிய, உங்களை இந்த ஊர்ல இருந்து விரட்டுவார்கள். அப்படி விரட்டும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சிக்கலான சந்தர்ப்பத்தில் உங்களோடு இருந்து உதவி செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன், ஆனா எனக்கு வயது இல்லை என்று அந்த வரக்கத் இப்னு நௌஃபல் என்ற வேதங்களை படித்து கரைத்து குடித்த அந்த மனிதர் பெருமானாருக்கு அறிவுரை சொன்ன செய்திகள் அங்கே இடம்பெறுகிறது. நபி அவர்கள் நபியாக ஜிப்ரீலை கண்ட பிறகு அவர்கள் அங்கு பதவி பெறுகிறார்கள். மக்களுக்கு மத்தியிலே போய் பேச வேண்டும், மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரத்தை தொடங்கணும். அல்லாஹ் ஒவ்வொரு சமயத்திலையும் தேவையான செய்திகளை சொல்லிக்கொண்டே இருப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் பேச்சிலே அதை விளக்குவார்கள். இதுவெல்லாம் நடப்பதற்கு முன்பு கொஞ்ச காலம் ஜிப்ரீலை பார்க்க முடியல. ஆறு மாத காலம் ஜிப்ரீல் வரல. பொறுப்பு கொடுத்துட்டு கம்முன்னு போட்டா அது என்ன, அது ரிஜெக்டடா, அது ஏன் ஒரு என்ன தயக்கத்தில் அது இருக்கு, ஏன் ஜிப்ரீலை நம் கண்களால் காண முடியவில்லை, ஏன் பார்க்க முடியல? ஒரே கவலை ரசூலுல்லாஹ்வுக்கு வந்துருச்சு. ஏன்னா திடீர்னு ஒரு செய்தி வருது, நம்மையும் மீறி வருகிறது, அது குறிப்பிட்ட வார்த்தையாக இருக்கிறது. அதாவது நான் நினைக்கிறேன், நான் பேசுறேன். ஆனால் வஹி என்று சொன்னால் எப்படி என்றால் குறிப்பிட்ட வார்த்தைகள், அல்ஃபால் அல் முஅய்யனா, குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லி ஒரு கருத்தை விளக்கணும். கருத்து மட்டும் மனசுல வந்து நம்ம சொல்றது என்பது ஒன்று இருக்கிறது. வஹின்னு சொன்னா அப்படி அல்ல, அவன் சொல்லி கொடுத்த வார்த்தையை அப்படியே சொல்லணும். அந்த வார்த்தையிலே கிடைக்கிற கருத்து அது பற்றி ரசூலுல்லாஹ் பிறகு விளக்கணும். அந்த வார்த்தை வந்து உழுகும் போது ரசூலுல்லாஹ் வேக வேகமா மனப்பாடம் பண்ணுவாங்க. லா துஹர்ரிக் பிஹி லிசானக், நாக்க வேக வேகமா அசைக்காதீங்க. இன்ன அலைனா ஜமா, ஜிப்ரைல் சொன்ன வார்த்தையை உங்க மனசுல நிக்க வைக்கிறது நம்ம வேலை. அல்லாஹ்வுடைய அந்த கலாம நெஞ்சில் சுமந்தவர்கள் நபி அவர்கள். அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரமான செய்தி. அன்னை ஆயிஷா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் என் மடியில் இருக்கும்போது ஒரு தடவை வஹி வந்துருச்சு, என் தொடை உடஞ்சு போயிருமோன்னு நான் பயந்துட்டேன். ஒட்டகத்தில் இருக்கும்போது வஹி வந்தால் ஒட்டகம் எவ்வளோ பெரிய மிருகம் அது, அது அப்படியே உக்காந்துரும் கீழே.
பாரம் தாங்க முடியாது. ரசூலுல்லாஹுக்கு வஹி வந்தால் என்ன நடக்கும்? நபி அவர்களுடைய முகம் சிவந்து போகும். அந்த செய்தி வந்து முடிகிற போது மிஸ்ல சல்சலத்தில் ஜரஸ், ஒரு மணி சல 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 சலன்னு மணி அடிச்சு ஒளிஞ்சா எப்படி இருக்கும்? அது ஒலித்து கொண்டே இருந்தால் எப்படி இருக்கும்? அதுபோல ஒரு ரிங்காரம் காதில் கேட்கும். அந்த செய்தி வஹி வந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். எங்களோடு இருக்கிற ரசூலுல்லாஹ் கொஞ்ச நேரம் தனியில வேறு ஒரு நிலையில் இருந்தார்கள் என்றால் நாங்கள் அமைதியாகுவோம். காரணம், இப்போது ஜிப்ரையில் மூலம் வஹி வருகிறது என்று அர்த்தம். ஜிப்ரையில் தான் வஹியை கொண்டு வருவார்கள். ஜிப்ரையில் இல்லாத வேற மலக்கு வந்தாங்க, இல்ஹாமாக ஒரு செய்தி வந்தது, கனவில் கண்டார்கள் என்றெல்லாம் வந்தால் அது ஹதீஸை குதுசி. ரசூலுல்லாஹ் அதை பற்றி சொல்லுவாங்க, அல்லாஹ் எனக்கு இப்படி சொன்னான் அப்படின்னு. இது ஹதீஸை குதுசி. வஹீன்னு சொன்னாங்கன்னா ஜிப்ரைல் வருவார், அதை பெருமானாருக்கு குறிப்பிட்ட வார்த்தைகளோடு போடுவார். அது மாதிரி ஜிப்ரைல் ரசூலுல்லாவுக்கு தொடர்புல இருந்த வருஷங்கள் தான் இருபத்தி மூணு ஆண்டுகள். நபி அவர்கள் தூதுத்துவ பணியை மக்களுக்கு மத்தியிலே எப்படி முன்னெடுத்தார்கள், எப்படி நுபுவத்தின் பிரச்சாரம் அந்த மண்ணிலே விதைக்கப்பட்டது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தினங்களிலே நாம் அறிந்து கொள்வோம். சுபஹான்.